பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 71, இறை வார்த்தை 9. முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும், என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இரவு நேரத்திலே கண்மணி போல் எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. மீண்டும் ஒரு நாளை எங்களுடைய வாழ்க்கையில் கூட்டிக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவங்களை கொடுத்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீரே பரிசுத்தராய் இருக்கின்றீர். நீர் பரிசுத்தராய் இருப்பதை போல் உமது பிள்ளைகளாகிய எங்களை நீர் பரிசுத்தப்படுத்தி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குடும்பத்திற்குள் கடந்து வந்து பிள்ளைகளுடைய ஏக்கங்களையும் எண்ணங்களையும் நீர் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலாகவும் துணையாகவும் இருப்பதற்காக உமக்கு நன்றி. இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாய் நீர் பக்கபலனாய் இருப்பதற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி மன்றாடுகிறார்களோ அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களை ஆசீர்வதிக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. முதிர் வயதில் இருக்கிறவர்களையும் பலப்படுத்தி பலவீனங்களை எடுத்து மாற்றி அவர்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடிய வேளையிலே தகப்பனே, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நீர் கொடுக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் தகப்பனே. இந்த நாளிலும் கூட அநேக பேர் தன்னுடைய குடும்பத்தோடு இணைந்து இந்த ஜெப வழிபாடை கேட்டுக்கொண்டு இருப்பதற்காகவும் உம்மை துதிக்கின்றேன். பிள்ளைகளை நீர் ஒவ்வொரு நாளும் சந்திக்கின்றீர், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்றீர், அவர்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீர், அவர்களை நல் வழியில் நடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால் நாங்கள் செய்கின்ற பாவமே. அனு தினமும் பாவம் செய்து பாவ சிக்கலில் விழுந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய மகிமையையும் நாங்கள் இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் நீர் கொடுத்திருக்கக்கூடிய இறை வார்த்தைகளை தியானிக்கும் பொழுதும் எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய கண்கள் முன்பாக வந்து நிற்கின்றன. பாவ அறிக்கையிட்டாலும் எங்களை சோதிக்கக்கூடியவன் எங்களை சோதிக்கக்கூடிய நேரத்திலே எளிதாக நாங்கள் விழுந்து விடுகிறோம் தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். நீர் எங்களை மன்னிப்பீராக, எங்களை பலப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு பிள்ளைகளாய் வாழவும், பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கவும், பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது செவி கொடுத்து கேட்கவும், ஆன்ம உணவாக எங்களுடைய உள்ளத்திலே நற்கருணை நாதராய் நீர் கடந்து வரும் பொழுது நாங்கள் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு உம்மோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருவீராக. ஆண்டவரே, எங்களுடைய உடலை குறித்து எங்களுக்கு கவலை உண்டு தகப்பனே. இந்த உடலை கொண்டு நாங்கள் பாவம் செய்கின்றோம், குற்றம் புரிகின்றோம். இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்காக காத்திருக்கிறோம் சுவாமி. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லையே. உமது பிள்ளைகள் உம்மை தேடும் பொழுது அவர்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நீர் உறுதியாக கொடுக்கின்றீரே. ஏனென்றால் நீர் இரக்கம் நிறைந்த தெய்வம் அல்லவா, கருணை மிகுந்த தெய்வம் அல்லவா. ஆண்டவரே, இந்த நாளிலும் உமது இரக்கத்தினாலும் கருணையினாலும் நீர் எங்களை நிரப்புவீராக. இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதங்களை திரும்ப தருவீராக. யார் யாரெல்லாம் இந்த நாளிலே அதிகாலையிலே எழுந்து, ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், என் பிள்ளைகள் பாவம் செய்து கொண்டு இருக்கிறார்கள், என்னுடைய கணவர் பாவம் செய்து கொண்டு இருக்கின்றார், என்னுடைய மனைவி பாவம் செய்து கொண்டு இருக்கின்றார், முதிர்ந்த வயதிலும் என்னுடைய தாய் தகப்பன்கள் பாவத்தில் விழுகிறார்களே என்று சொல்லி கண்ணீரோடு உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தள்ளி விடாதபடி அவர்களுடைய ஆற்றல் குன்றும் நாளிலும் கூட அவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தி இந்த நாளிலே பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தூய்மைப்படுத்தி உமது அன்பு பிள்ளைகளாய் நீர் உம்மோடு இணைத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் மட்டுமே எங்களை மன்னிக்க முடியும். நீரே எங்களுக்காக கல்வாரில் அடித்து நொறுக்கப்பட்டீர். உமது பரிசுத்த இரத்தத்தை எங்களுக்காக சிந்தினீர். பாவம் அறியாத நீர் பாவமானீர். சாபம் அறியாத நீர் எங்களுடைய பாவங்களின் நிமித்தம் சாபமாக மாறினீரே. அதற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவமாய் இருக்கலாம், எங்களுடைய பாவங்களாய் இருக்கலாம், எல்லாவற்றையும் மன்னித்து நீர் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி நீர் எங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. திருப்பாடல்கள் 72வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் என்று. ஆம் தகப்பனே, இதோ அதிகாலையிலே அநேக மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஏழை எளிய மக்கள் உண்டு. நீர் உம்மால் உயர்த்தப்பட்ட செல்வ செழிப்புள்ள மக்களும் உண்டு. ஆண்டவரே, எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. திக்கற்ற பிள்ளைகளுக்கு துணையாய் இருப்பீராக. திக்கற்ற வேளையிலே பாதுகாப்பாய் கடந்து வருவீராக. ஐயோ, எனக்கு யாரும் இல்லையே, ஆதரவற்று போய் இருக்கின்றேனே, என்னை யார் கண் நோக்குவார் என்று சொல்லி அதிகாலையிலே உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை கருணை கண் பார்ப்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தனிமையில் யார் யாரெல்லாம் கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் ஆறுதலாய் கடந்து வருவீராக. வாக்களிக்கப்பட்ட பரிசுத்த ஆவியினால் நிரப்புவீராக. திருப்பாடல்கள் 42:3 சொல்லப்பட்டு இருக்கின்றது, இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்றும். ஆம் தகப்பனே, இரவும் பகலும் கண்ணீரோடும் வருத்தத்தோடும் மிகவும் எளிமையான உள்ளத்தோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதியும், அனைவரையும் திடப்படுத்தும், அனைவரையும் பலப்படுத்திடுவீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் ஐயோ நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எனக்கு யாரும் இல்லையே, நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்கின்ற தற்கொலை எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. யார் யாரெல்லாம் கெட்ட சிந்தனைகளோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டுமாய் புதியதொரு வாழ்க்கையை கொடுப்பீராக. பிரிந்து போய் கிடக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் மன வருத்தத்தோடு எனக்கு இந்த வாழ்க்கை போதும், இந்த கணவர் எனக்கு போதும் என்று சொல்லி இனி இவரோடு நான் வாழ மாட்டேன் என்று சொல்லி மன வருத்தத்தோடும் கலக்கத்தோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நினைவு கூறுவீராக. அவர்களை ஆசீர்வதித்து திடப்படுத்தி பலப்படுத்தி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அவர்களுக்கு பக்க துணையாய் இருந்து துன்பங்களின் எண்ணிக்கை அறிந்திருக்கக்கூடிய நீர் அவர்களை இந்த நாளிலே அவர்களுடைய துன்பங்களில் இருந்து விடுதலை கொடுத்து ஒற்றுமையாய் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லமையும் தந்திடுவீராக. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லையே தகப்பனே, உம்மால் எல்லா காரியங்களும் செய்ய முடியும் என்று விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலும் பாவத்தில் விழுந்து ஆண்டவரே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் எந்த நேரத்திலும் மரித்து போய்விடுவேன் என்கின்ற மன உளைச்சலோடு இருக்கவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, இவர்களுடைய நோய்களை தொட்டு நீர் குணமாக்கி உமது பரிசுத்த இரத்தத்தை நோயுள்ள இடத்திலே ஊற்றி இந்த நாளிலே குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே.
இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, விண்ணக அரசியே, ஞானத்தின் பிறப்பிடமே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காகவும் திக்கற்ற பிள்ளைகளுக்காக உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.